அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனாக்கா பார்த்தீங்கன்னா இப்போ ட்விட்டரில் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அது பற்றி அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அக்கா ஒரு ஃபேக்குன்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். என்ன போட்டிருக்கா அப்படின்னா, ஒருவர் மீதான உங்கள் பாசம் மற்றவர்களை கலங்கப்படுத்துவதாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போடுது. ஏமா அந்த அடுத்தவனை கலங்கப்படுத்துறதே உங்களுடைய ஃபேன்ஸ் தான். நிக்சனை வச்சு கேவலமாக பேசுறது, விசித்ராமா வந்து கேவலமாக பேசுறது, மாயாவை கேவலமாக பேசுறது, இப்படி பேசுறது பூராமே உங்களுடைய ஃபேன்ஸ் தான். அதுலேயே மெயினாக வந்து நீ தான் அதிகமாக பேசியிருக்க. நீ வந்து உள்ளே பேசுன, வெளியே வந்து பேசுன, அதே மாதிரி தான் உன்னுடைய ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுனாங்க இல்லையா செம்புகள், அவங்க பூரா பண்ணுறதை இதுதான். அதாவது ஒருவர் மீதான பாசம் மற்றவர்களை கலங்கப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. அது கலங்கப்படுத்துறதே நீயும் உன் ஃபேன்ஸும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, உங்களை சுற்றி உள்ளவர்களை மதிப்பை குறைக்காமல் நீங்கள் விரும்புபவர்களை கொண்டாடுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. யார் மதிப்பை வந்து குறைக்காமல் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா எப்படியெல்லாம் பேசுது பாருங்க. அடுத்த மதிப்பை குறைக்கிறதே நீ தான். நீயும் உன்னுடைய அந்த ஒரு தரத்தில் ஃபேன்ஸ் சுற்றிட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தவங்க மதிப்பே குறைக்கிறது. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசக்கூடியவங்க அவங்க தான். விசித்ரா வந்து அப்படி, விசித்ரா இப்படின்னு சொல்லி பேசுறது, அதே மாதிரி நிக்சனை கேவலமாக காஜி நிக்சன் சொல்லி பேசுறது, இது எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் வந்து பார்த்தா நீ சொல்கிற அடுத்தவங்க மதிப்பு குறைக்காமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சவங்கள வந்து கொண்டாடுங்கன்னு சொல்லி சப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஃபேக்காக இருக்கலாம். ஆனால் அர்ச்சனா நீ வந்து ஆனால் இவ்வளோ தூரம் இருக்கக்கூடாது. கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சி வேணாமா? பிக் பாஸே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே கொஞ்சம் நேர்மையாக இருக்க மாட்டியா? இதுக்கு மேலே கொஞ்சம் நியாயமாக இருக்க மாட்டியா? நீ வந்து ஃபோன் போட்டு விசித்ராட்ட பேசாதான் இந்தம்மா. ஆனால் விசித்ரா ஃபோன் போட்டால் பேசுமா? இந்த மாதிரி தான் இது. மதிப்பே கொடுக்காம நீ விசித்ரா மதிக்கிற ஆளாக இருந்தால் நீ ஃபோன் போட்டு பேச வேண்டியதானே? அதான் பண்ணாது. நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும்போது நிக்சன் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு வெளியே வந்தோடனே அவனை வந்து அப்படியே மாற்றி பேசுறது. இந்த மாதிரி வேலையை பார்க்குற நீ வந்துட்டு இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் ஃபஸ்ட்டு எழுதலாமா? உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா? ஒருவர் மீதான உங்கள் பாசம் மற்றவர்களை கலங்கப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. உங்களை சுற்றி உள்ளவர்களை மதிப்பை குறைக்காமல் நீங்கள் விரும்பியவர்களை கொண்டாடுங்கன்னு சொல்லி போடுறேன். என்னத்தை சொல்கிறது மக்களை பாருங்கள், இவ்வளோ ஃபேக்காக இருக்குது. ஷோவே முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் உருப்படியாக போடு. நீ ஃபஸ்ட்டு ஒழுக்கமாறு. நீ ஃபஸ்ட்டு வந்து நீ யார் யார்கிட்ட வந்து ஒரு அநாகரிகமாக நடந்துக்கிட்டே அவங்கள்ட்ட நீ வந்து மன்னிப்பு கேட்டு திருந்த பாரு அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.